உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன் சாப்பிடுறது சாப்பாடு கொடுக்கலையா தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடஞ்சா இருந்தா ஏ இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்கார பொண்டாட்டி சேலை செஞ்சு இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போயி செஞ்சு இருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க இங்க ஒரு கடத்தை புத்த வச்சு உட்கார்ந்துட்டு வாய கிண்டது

பாரு <laughs>

இந்த புள்ளைக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு ஐயா போச்சு என்னடா என்னைய எங்க வேடிக்கை பாத்துட்டு இருக்கீங்க என்ன விட பெருசுன்னு வந்துச்சு நீ ஓடிப் போயிரு ஐயோ சீனாலு சரட்டு ரெண்டு தவசி துண்டு ரெண்டு அண்டடாயிரங்கடா ஆத்தா அது நான் போட்டுக்கணுமா ஒண்ணு வேறடா கேட்டா தவசி அண்டடாயிரு ஆ ஆ இந்த வெள்ளாவில வந்த கணக்கெல்லாம் சரி பாரு பெத்த கணக்குல ஒன்னு தப்பி போய் தனியா புலம்பிட்டு இருக்கு அத கணக்குல இருந்து விட்டுரு

சாவடி போட்டு இருந்த புள்ள சேலை கட்டிக்கு ஆசைப்பட்டு சேலக்காரனு கூப்பிட்டு இருக்கு வெப்பாட்டி இல்ல அவத்தலையே கொட்டலாவில போட்டு கொட்டுற மாதிரி உன் பேத்திய கொட்டு கொட்டு கொட்டி முகம் எப்படி வாடி போச்சு தெரியுமா தா நீ என்னடானா ஏன்டா எவ்வளவு ஒரு சீமச்சரிக்கை வந்து என்ற பேத்திய கொட்டு பாத்துக்கிட்டு சும்மா வந்தேன் அங்கேயே நாலு வாரத்தை கேட்டு போட்டுதானுக்கு வந்தேன் ஊருக்குள்ள எத்தனை சீலை துணிக்காலும் சரி அத்தனை பத்தி இங்கே அனுப்பி என்ற பேச்சுக்கு எப்படி சீலை வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்டா

உனக்கு என்ன தகிரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு பட்டி போட்டு ஆடு இல்லையே குட்டி போட்டு ஆடல மேட்சிட்டு இருக்குது ஏலே இந்த எகத்தாலம் எல்லாம் என்ற கிட்ட பல்லெல்லாம் பல்லாம் ஏகி பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி உன்னால சிரிக்க முடியுமாத்தா எங்க நீ சரி ஏண்டா எம்பட சிரிப்பு கண்ணா குழந்தை போடுது வாய மூடாத்தா உன்னால மூடவும் முடியாது

என்ன பயமா இருக்கே எந்திரா பண்றது ரெண்டு எலும்பு குடுக்க மாட்டீரே வந்து மாட்டிட்டேமா எந்திரா மூணு முடுக்குறோ மூது ஏழும்பு நூல்ல கோர்த்து மாலையா போட்டுகுமா அப்படியே சொல்ற அடியே சண்ணா பின்னால அளைற கண்ணாம்பி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன் அம்மா எம்மட நீ நோன்றியா இல்ல எம்மட கண்ணே நான் நோंद्र நானே நாடறது நாட கடசில பாத்துக்கலாம் பைய�ட்ட ஓடிட்ட பையன கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்குற மாதிரி இருக்குது நீ சிரிக்காத ஆத்தா நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சரி நின்னுட்டு சிரி சிரிங்கோ சிரி நின்னு சிரி ஆ ஆ பையன போட்டு ஏرمی அடிக்குற மாதிரி அடிக்குறீங்களே அப்படி என்னையா தப்புன்னே என்ன மாதிரி ஏகே கேட்டா

மாம்பலா இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி இத தன்ன கேட்டேன் இதுக்கு போட்டு அடிக்கறாங்க அறிவு கேட்டவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க இதுக்கு போய் உடைக்கறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் போறாமடா அண்ணா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டில வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு

கெதா தெரியாதா? தெரியல நீ சின்ன பெரிய விஷயம் இருக்கு. இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்ல. ஒன்னைய தேடலானு பார்த்தா நீ அழிதுக்கிட்டு உட்கார்ந்திருக்கே. என்ன குடிச்சி நாய் மாதிரி அழுகற? சொல்றா? அடங்க குக்க மக்களா? எழடா விட்டுவணா சொல்றா? டேய். டேய். நீ எங்க

சித்தம் கூற நான் வரலைன்னா அவன் ஆராய்ச்சி குத்தி போய் கோமணத்துறி இருப்பான் ஒரு நிலைமை என்ன ஆகிருக்கும் ஆடுகளையும் மூச்சுகளையும் படுறான் ஒன்றரை வெயிடிங்க மூட்டையும் ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒன்னே கால் வேட்டி வாங்கிட்டு போறா ஏய் இப்ப என்ன பண்ண இப்படி இப்படி ஆத்து வரைக்கும் வர்றது இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா வாட